சமகால இலக்கியம். தாய் மண்ணிற்காக மரண மரணித்த மாவீரர் எனது ஆக்கம் அறுநூற்றி எண்பத்தி ஒன்பது. மாவீரர் நாள் என்பது எம்மின மண்ணுக்காக, மக்களுக்காக தமிழீழ விடுதலை போராட்டத்தில் தங்கள் உயிரை துறந்த மாவீரர்களை நினைவு கூறும் சிறப்பு தினமாகும். இவர்களது தியாகத்தை போற்றும் வகையில் உலகெங்கிலும் உள்ள இன மக்கள் கார்த்திகை இருபத்தேழாம் தேதி நாளை சிவப்பு மஞ்சள் கொடியுடன் அஞ்சலி செலுத்தும் முகமாக செய்து கொள்கின்றார்கள். தாயகத்தில் நினைவு கல்லறைகளிலும் துயிலும் இல்லங்களிலும் மலர்களாலும் தீப ஒளியாலும் ஏற்றி வீரர்களுக்கு தீப ஒளியாலும் ஏற்றி வீரர்களுக்கு அஞ்சலி செலுத்தி கவலையை தீர்க்கின்றார்கள். மாவீரர்களின் தியாகத்தை நினைத்து உலகத் தமிழரும் உறுதிமொழி ஏற்றி செய்து வருகின்றார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டாம் ஆண்டு முதல் தமிழ் மக்களால் கடைப்பிடிக்கப்படும் இந்நாள் விடுதலை போராட்டத்தில் மறைந்தவர்களை நினைவு தினமாக மாவீரர் பாடல்கள், நடனங்கள், நாடகங்கள் மூலம் வருங்கால சமுதாயத்தை இணைத்து அவர்களுக்கும் தெரிய வேண்டிய நிகழ்வுகளை காண்பிக்கின்றார்கள். தாயத்தில் மாவீரர்களின் கல்லறைகளுக்கு சென்று அஞ்சலி செய்து ஈயச் சுடரேற்றி ம மாலை சாத்தி மலர் தூவி அஞ்சலி செய்தும் மாவீரர் குடும்பங்களின் உறுப்பினர்கள் கௌரவிக்கப்படுகின்றனர். முன்னைய காலங்களில் அஞ்சு அஞ்சலி செலுத்துவது, கல்லறை அழிப்பது இப்படி நடந்தன. ஆனால் இம்முறை புதிய அரசாங்கம் அனுமதி அளித்தபடியால் கல்லறைகள் வடிவமைக்கப்பட்டு மாவீரர்களை நினைவுபடுத்தி தமிழர்களின் தேசிய பூவான காந்தல் மலருடன் அஞ்சல் செலுத்தி வருவது சிறப்பன்றோம். நாமும் அவர்களுக்காக நாங்களும் இறை இறை வேண்டுதல் செய்வோம். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம். நியூஸ் பேப்பர் வாங்க.
வணக்கம். பாமுக உறவுகளுக்கும் திரு nadamohan அவர்களுக்கும் அன்பான காலை வணக்கத்தை கூறிக்கொண்டு சமகால இலக்கியத்திற்காக சமகால இலக்கியத்தொடர் இருநூற்றி ஏழு என்னும் கூறிக்கொண்டு கல்லறையின் வாக்குமூலம். கல்லறையின் வாக்குமூலம். கல்லறைகள் பேசுவதில்லை, மனிதர்கள் பேச்சிழந்து மௌனிகள் மௌனிகளாகிவிட்டதால் கல்லறைகள் பேசுவது காலத்தின் கட்டாயமாகிவிட்டது. உயிரோடு இருக்கின்றவர்கள் பேசுவதை யாரும் கேட்பதில்லை. அதனால் கல்லறைகள் பேசுகின்றன. பேச்சற்ற நிலையை மயான அமைதி என்கின்றோம். உலகில் மனிதர் வாழும் போது காண முடியாத அமைதியை இங்கு மட்டும்தான் கண்டு அனுபவிக்கலாம். சொத்து சேர்க்க வேண்டுமென்ற பரபரப்பு இங்கு இல்லை. அடுத்தவருக்கு குழி பறிக்க வேண்டுமென்ற வேலையும் இங்கில்லை. காரணம், இங்கு எல்லோருமே குழிக்குள் தானே குடியிருக்கின்றார்கள். உயிரோடு இருக்கின்றவரை தான் சாதி சமயம் என்ற அழுக்குச் சட்டைகளை அணிந்து கொண்டு அடித்துக் கொள்கின்றார்கள். இங்கே இந்த அழுக்குச் சட்டைகளுக்கு அவசியமே இல்லை. உயிருக்கு பயந்து உறக்கத்தை இழந்தவர்கள் கூட இங்கு வந்த பிறகுதான் எந்த பயமும் இல்லாமல் நிலையான உறக்கத்தில் நிம்மதி காண்கின்றார்கள்.
இருப்பது போதாதென்று ஊரை வளைத்து போட்டவர்கள் இங்கு ஆறடி மண்ணோடு அடங்கி கிடக்கின்றார்கள். இங்கு வரும் வரைதான் ஆசை அனைவரையும் வளைத்துக் கொள்கின்றது. இங்கு வந்த பிறகு எல்லோருக்கும் ஆசை அடங்கி போகின்றது. வாழ்கின்றவர்கள் இங்கு வந்தவர்களை ஒப்புக்காக உறவு சொல்லி கடமைக்காக வந்து சோகம் தோய்ந்த முகத்தோடு நிற்கின்றார்கள். தங்கள் உறவினர்கள் வாழும் இடத்தை பார்க்க வருபவர்கள் தங்களுக்கும் இந்த இடம்தான் நிரந்தரம் என்று எண்ணி பார்ப்பது கூட இல்லை. தங்கள் பலத்தை காட்டி அடுத்தவர்களை அடக்கியவர்கள் இங்கே அடங்கி போனதை அறிந்த பின்னும் அவர்களுக்கு மட்டும் இன்னும் அடங்குவதாகவே இல்லை. ஊரை வளைத்து உல்லாசபுரி கட்டியவர்கள் இங்கு ஆறடி மண்ணுக்குள் அடங்கி விட்டதை கண்ட பின்னும் வாங்கிச் சேர்க்க வேண்டும் என்ற மண்ணாசை மட்டும் மனிதர்களுக்கு மறைந்தே போகவில்லை. நன்றி, வணக்கம்.
சிறப்பு. நன்றி. வணக்கம். ஆ.
நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம் வாணி.
வாங்கோ.
நன்றி. நான் எல்லோருடைய மூவருடைய எதுவும் கேட்டிருந்தேன். மூவரும் ஒரே பக்கமாகவே நீங்கள் இன்றைய அந்த நாளுக்காக, நாளைய நாளுக்கு இன்றைய நீங்கள் கவிதையை வடித்திருந்ததும், ஜெயந்தங்கராஜா அவர்கள் த மேதகு அவர்களின் பிறந்த நாளுக்கான அந்த இதுக்காக அந்த கவிதையும் வந்திருந்தது.
இலக்கியம்.
மிக மிக சிறப்பு. தினக்கவிக்கும் உங்களுக்கும் மிக சிறப்பான வாழ்த்துக்களும். ஜெயாக்கா இந்த நெருப்பு கோழியை எனக்கு உடனே அதான் ஃபயர் சிக்கன் என்று சொல்லாமல் ஏன் ஒஸ்டிச் என்று பெயர் வச்சார்கள் என்று சொல்லி அது உடனே தோட்டு வந்தது.
என்னண்டு?
மிக மிக சிறப்பு.
என்னண்டு?
ஆஹ் இப்ப நெருப்பு கோழி என்றா ஃபயர் சிக்கன் என்று தானே வரணும்.
Fire fire chicken
ஓ, அப்ப ஒஸ்டிச் என்று தானே சொல்லுவார்கள் ஆங்கிலத்துல நெருப்பு கோழிக்கு.
fire chicken fire chicken chicken.
இல்ல, நெருப்பு கோழிக்கு ஒஸ்டிச் என்று இல்ல சொல்றது ஆங்கிலத்துல.
அப்ப அந்த இது என்ன, வான்கோழி வேற நெருப்பு கோழி வேறயா?
இல்ல இல்ல, அது வான்கோழி வேற.
நெருப்பு கோழி வர ஒஸ்ட்ரிச் வந்து நான் நான் நினைக்கிறேன், நான் நாரையா நினைக்கிறேன்.
இல்லை, நெருப்பு
இல்ல, அது வேற.
சரி, நான் பா பாக் சரி, ஓகே, பார்க்குறேன் நான்.
கோழிக்கு தான் ஒஸ்டிச்.
ஓகே.
ஓ ஓஎஸ்டி அப்படித்தான் வரும். நெருப்பு கோழிக்கு தான் சொல்றது அது.
நீங்க சொல்றது சரி.
ஆஹ் எங்க எங்கட வீட்டிலேயும் ஆமோதிக்கிறேன், நெருப்பு கோழிக்கு தானே.
நீங்க சொல்றது சரி.
ஆஹ் கருப்பு அந்த இதுலதான். இல்ல உடனே எனக்கு அதைத்தான் தோற்று வந்தது, என்னண்டா நெருப்பு கோழி என்று பெயர் வச்சா யார் வச்சாங்க அப்படி என்று. மிக மிக சிறப்பு. ஆம், ஆம், சிவதர்சின் கவிதை வேற இல்லையோ வாணி?
நீங்கள் இப்போ எங்கே நிற்கிறீங்க?
தினக்கவியில இருக்குதா?
தின இல்லை இல்லை, அவர் தினக்கவிக்குள்ள இது மட்டும் தான் போட்டுக்கிறாரு. ம், பா பாட் பாட்டு அதுக்கு அந்த கவிதை இன்றைய நாளுக்கு போட்டுக்கிறாரு நினைக்கிறேன்.
அந்த பாடல் மட்டும்தான் வந்து வரி வந்திருந்தது.
க தனியாக வரையில.
ஓகே ஓகே, நன்றி நன்றி. மிகச்சிறப்பு. மூவ மூவருக்கும் வாழ்த்துக்கள். நன்றி.
வணக்கம் வாணி.
ஓ, வணக்கம் மகனா.
காலை வணக்கத்தையும் மீண்டுமாக ஒரு முறை தெரிவித்துக் கொண்டு இன்றைய நாளிலே நீங்கள் இப்போது சமகால இலக்கியத்திற்குள் பூந்திருக்கின்றீர்கள். ஆகவே இன்றைய நாளிலே ஒரு முக்கியமான ஒரு விடயத்தை உங்களுடன் பதிவு செய்ய விரும்புகின்றேன். அதாவது நமது அன்புக்கும் பாசத்துக்கும் உரிய சிவசுப்பிரமணியம் ஐயா அவர்களை இந்த நாளிலே நான் நினைவுகூர கடமைப்பட்டுள்ளேன். காரணம், அவர் இன்று இருந்திருந்தால் இன்றைய நாளிலே எத்தனையோ கவிதைகளையும் கட்டுரைகளையும் படித்திருப்பார். இருந்தாலும் அவருக்கு எமது ஆழ்ந்த இரங்கலையும் தெரிவித்துக் கொண்டு இன்றைய நாளிலே
ம். ஆமாம்.
முறை செய்து காப்பாற்றும் மன்னவன் மக்கட்கு இறையொன்று வைக்கப்படும் என்கின்றார் வள்ளுவர் என்று தனது எழுபத்தி ஓராவது அகவையில் தடம் பதிக்கும் எமது அன்பு தம்பி தேசிய தலைவன் தம்பி பிரபாகரன் அவர்கள் எங்கிருந்தாலும் உடல் உள ஆன்மீக சுகத்தோடு பல்லாண்டு காலம் நீடூழி வாழ்க, உலகத் தமிழ் இனத்தோடு இணைந்து இறையருள் வேண்டி எங்கள் குடும்பத்தின் சார்பில் வாழ்த்துகிறேன். ஆகவே இன்றைய நிகழ்ச்சிகளை தாங்கி வரும் பாமுகம் தொலைக்காட்சிக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொண்டு என் தம்பிக்காக ஒரு கவிதையை தருகின்றேன். தமிழீழத்தின் தவப்புதல்வனே, தன்னிகரில்லா தலைவனே, தானே தளபதியே, தமிழ் தாயின் தவப்புதல்வனே, தமிழீழம் பெற்றெடுத்த தவப்புதல்வனே, தமிழீழ விடுதலைக்காய் வரிந்து கட்டி களத்தில் இறங்கிய கரிகாலனே வாழ்த்துகின்றேன். தமிழீழ விடுதலைக்காய் வரிந்து கட்டி களத்தில் இறங்கிய கரிகாலனே வாழ்த்துகின்றேன். உன் பிறந்த நாளுக்கான கவிதையை தேடினேன், கிடைக்கவில்லை. தேடினேன் ஏமாந்த சலிப்பில் உனக்கான என் கவிதை வரியோர் சிலர். எளியோர் தம்மை வதிய புரிகுவதா மகாராசாக்கள் உலகாளுதல் நிலையாகும் என்னும் நினைவா? உலகாள உனது ஈழத்தாய் மிக உயிர்வாதை அடைகிறாள், உதவாதினி ஒரு தாமதம் என் தம்பி வந்துவிடு வாழ்த்துகிறேன். உலகாள உனது ஈழத்தாய் மிக உயிர்வாதை அடைகின்றாள், உதவாதினி ஒரு தாமதம் என் தம்பி வந்துவிடு வாழ்த்துகின்றேன். பொங்கிடும் கடற்கரை ஓரத்திலே மழை பொழிந்திடும் கார்த்திகை மாதத்திலே மங்களம் தந்திடும் நேரத்திலே எம் மன்னவன் பிறந்த நாள் ஈழத்திலே. காலச்சிறை எடுப்பின் கட்டளைக்குள் அடங்காது தாய்த்தமிழ் திரு நாட்டினிலே மூன் முப்பத்தி மூன்று ஆண்டுகள் முடிவுற்று ஓடிய வரலாற்று ஒரு பெருமகனே, வல்வை தந்த திருமகனே, வீர திரு நதியே, தேசிய தலைவனே, தம்பியே வாழ்த்துகிறேன். வல்வை தந்த திருமகனே, வீர திருமகனே, தேசிய தலைவனே, தம்பியே வாழ்த்துகின்றேன். பிழைப்புவாத தமிழ் தேசியத்தில் கூனி குறுகி நில்லாமல் வரலாற்றின் நாயகனாக, விடுதலை வீரனாக, கரிகாற் சோழனின் வழிவந்தவனாக, அடிமைப்பட்ட இனத்தின் மீட்பனாக, வழிகாட்டியாய், விடுதலையின் குறியீடாக, தமிழினத்தின் சின்னமாக, சிங்களத்தின் சின்ம சொற்பமாக, தேசிய தலைவனாக வந்த பெருமகனே வாழ்த்துகின்றேன். தேசிய தலைவனாக வந்த பெருமகனே வாழ்த்துகின்றேன். இனிய சுதந்திரம் வேண்டுமென்று ஈழக்கனவுடன் வாழ்ந்திருந்தாய். ஈனர்களின் கொடுமையால் இன்ப வாழ்வு வாழ மறந்தாய். வேதத்தின் பொருளானாய், தமிழரின் சாரதியானாய், கீதையின் நாயகனானாய், தமிழீழ தேசம் காக்கும் காவல் அரணானாய். புலவர்கள் புது ஆற்றை படைக்க அந்நிய நாட்டினர் வந்து ஆலோசனை சொல்ல, கயவர்கள் காட்டிக் கொடுக்க நீ கலங்கினாயா? இல்லை, காலத்திற்காய் காத்திருப்பவன் அல்லவா நீ? கயவர்கள் காட்டிக் கொடுக்க நீ கலங்கினாயா? இல்லை, காலத்திற்காய் காத்திருப்பவன் அல்லவா? உன்னை வாழ்த்துகின்றேன் என் தம்பி. தவ புதல்வனே வாழி தமிழ்தாயின் பெயரால், தமிழ் புதல்வனே வாழி தமிழ் மக்களின் பெயரால், தமிழ் புதல்வனே வாழி உலகத் தமிழ் இனத்தின் பெயரால், தமிழ் புதல்வனே வாழி மா வீரர்களின் பெயரால், வாழி வாழி நீ எங்கிருந்தாலும் நீடூழி வாழ உன்னை வாழ்த்துகின்றேன் என் அன்பு தம்பியாக. நன்றி, வணக்கம் தங்கியே, நன்றி.
நன்றி. இதுக்கு பிறகு வார நிகழ்வும் அ, கவிதை நேரம் தான். நாளைக்கும் கவிதை இருக்கின்றது. தன் த விரும்பினால் தாருங்கள்.
ஆமாம், அது மாவீரர்கள் கவிதை, அதிலே பேசுவோம். இன்றைய நாள் பிறந்த நாள்.
ஆ நன்றி, நன்றி.
ஆமாம், இன்று பாரிஸிலே ஒரு பெரிய விழா எடுப்பு இன்று நடைபெறுகின்றது. இன்று மாலையிலிருந்து நாளை மாலை வரைக்கும் இன்று பிறந்த தேசிய தலைவருடைய பிறந்த நாளை கொண்டாடுகிறார்கள். நாளைய தினம் மாவீரர்களுடைய விழாவையும் கொண்டாடுகிறார்கள். ஆகவே இன்று பாரிஸ் நகரம் களை கட்டி நிற்கின்றது. மஞ்சள் கொடிகள், மஞ்சள் சிவப்பு வண்ண கொடிகளால் அலங்கரிக்கப்பட்டு இருக்கின்றது.
சரி, வருஷத்துக்கு ஒரு கவி இன்றைக்குன்னு தராம ஒவ்வொரு நாளும் வியாழக்கிழமையில வந்து கவிதையை தாங்க.
நானும் நானும் கேட்கத்தான் இருந்தேன்.
நன்றா நன்றா இருக்கும்.
வணக்கம் டேவிட் அண்ணா.
ஆமாம் ஆமா. வணக்கம் அம்மா, வணக்கம், சொல்லுங்கள்.
நல்ல சிறப்பான கவிதை இது. உங்களது வரியா?
இது என்னுடைய வரிதானே, அப்புறம் என்ன?
அப்ப உங்களது வரி என்றால் ஏன் உங்களால கவிதை எழுத முடியாமல் இருந்த இருக்கிறது? எழுதுங்கள், எழுதுங்கள். இன்றிலிருந்து ஆரம்பித்துக் கொள்ளுங்கள்.
நான் எழுதுறேன் கவிதை. முதலாவது இந்த ஆண்டவரின் கவிதை எழுதுகிறேன் ஒவ்வொரு நாளும். அது கூட சில வேளைகளில் தவறி போய்விடுகிறது. இருந்தாலும் முயற்சி செய்கின்றேன் அம்மா, நன்றி.
இப்ப மரபு கவியும் இன்றைக்கு இன்றைக்கு சிறப்பான இதா தான் நீங்க பார்த்துருப்பீங்க.
ஆமாம்,
ஆ,
தரலாமா?
இன்றைக்கு கூட தங்கை இவவுடைய பிள்ளையுடைய சிவதர்சினி ராவனுடைய அந்த பாட்டு நடந்து கொண்டிருக்கும் போது கூட தவிர்க்க முடியாமல் அது நிப்பாட்ட வேண்டிய சந்தர்ப்பம் எனக்கு வந்து விட்டது. காரணம், இங்கால பூசை பத்து மணிக்கு பூசை தொடங்கி விட்டது. ஓடுகிறேன் அம்மா, ஓடுகிறேன். என்னுடைய வயதுக்கு ஓட்டம் கூடத்தான் இருந்தாலும் ஓடுகிறேன், ஓடுகிறேன், முடிவில்லாத வாழ்வுக்காக ஓடுகிறேன்.
இப்ப
நன்றி, வணக்கம் அம்மா.
நன்றி அண்ணா, நன்றி. மிக சிறப்பு, மிக சிறப்பு.
மற்றது வாணி.
தொடருங்கள், எழுதுங்க.
ஆமாம், நன்றி, நன்றி அம்மா, நன்றி செல்வி. மற்றது எங்களுடைய சிவசுப்பிரமணியம் ஐயாவினுடைய அந்த பிறந்த நாள் இப்ப உங்க அது வருகிறதா இப்ப இந்த மாதமா இல்லைன்னு தெரியல, ஒருக்கா ஞாபகப்படுத்தி விடுங்கள்.
அது நான் நினைக்கிறேன் டிசம்பர் ரெண்டு பார்க்குறேன் ஒரு தரம்.
ஆமா, ஒருக்கா பார்த்து விடுங்கள்.
அந்த புத்தகம் இருக்குது, நான் பார்க்குறேன் கல்வெட்டு.
ஆமா ஆமா, அவரை மறக்க முடியாதம்மா.
என்ன வாணி?
அவரை உண்மையிலேயே நான் அவருக்காக அவரை நினைவு கூர்ந்து இந்த சமகால இலக்கியத்தை எடுத்து செல்ல வேண்டும் என்று நான் எத்தனையோ
ஆம்.
ம்.
தடவை, அதாவது அவர் விட்ட பணியை தொடர வேண்டும் என்று சொல்லி நான் எவ்வளவோ முயற்சி.
சரி, அவருக்காக நீங்கள் அப்படி என்ன வாருங்கள்.
ஆமா ஆமாம், தொடர்ந்து செய்ய நான் தை மாதத்திலிருந்து என்னுடைய முகங்காட்டி பணியை தொடரலாம் என்று இருக்கின்றேன்.
அவரின் பணியை நீங்கள் தொடருங்கள். <laughs>
<laughs> ஆமா, வளைபுறக்கும்.
சரி, ஜனவரி தை பிறந்தா வழி பிறக்கும் அப்படி என்றா நீங்க இப்படியே சொல்லி சொல்லி எஸ்கேப் ஆகாம நீங்க நாளையில இருந்தே ஆரம்பிச்சு கொள்ளுங்க.
ஆமா, கர்ணனை. இல்ல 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 இல்லை இல்லை, வார்த்தை ஆண்டவருடைய பிள்ளைகள் வார்த்தை மாற மாட்டார்கள். ஆனால் சில விடயங்களை நான் உங்களுக்கு தனிப்பட்ட முறையில் லண்டன் வரும்போது
இல்ல இல்ல, அதெல்லாம் சொல்லி இப்ப நாட்டுக்கே போய் வந்துட்டீங்க.
ஆஹ் லண்டன் இப்ப வரலாம் என்று சொல்லி லண்டன் வர்ற நேரம் உங்களுக்கு
பக்கத்துல நின்றவங்களே ஓடி போய் வரையணும். இதெல்லாம் இது இல்லை, நீங்க வாங்கோ.
சரி. ஆமா
முதல்ல குரல்ல தாங்க, அப்புறம் ஜனவரிலேருந்து நீங்க மூத்த விரும்பினா காட்டுங்களா, அவ்வளோதான். சரி, நன்றி நன்றி, வணக்கம்.
ஆமா, ஓகே, நன்றி. ஓகே அம்மா, நன்றி, வணக்கம்.
இப்பொழுது நாங்கள் செய்திகளுடன்
நன்றி.
எனக்கும் பாக்குற பாக்குறதுக்கு விருப்பமா தானே இருக்கும்.
வணக்கம் வாணி.
யார் இது இவர்?
<laughs>
நாங்களும் வந்தா இவர்கிட்ட பேர் தான் வருதொழிய நீங்கள் காற்று ஒரு நாள் மறைமுகத்தில் அப்படியே திரைச்சீலைக்குள்ள தானே இருக்கிறீங்க.
ஆமாம். இல்ல என்னென்று சொல்லி சொன்னால், அதாவது இப்ப உங்களை போல வந்து அந்த நிகழ்வுகளை தாரதில் எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் நற்செய்தி வந்து தரும்போது அது நற்செய்திக்கு முகம் தந்துதான் நற்செய்தி தர வேண்டிய அது ஒரு முக்கியமாக எனக்கு கருதப்படவில்லை. ஏனென்றால் முகம் தெரியாமலே எத்தனையோ புனிதர்கள் வாழ்ந்து போயிருக்கிறார்கள். ஆகவே அதைத்தான் நான் இதன்பதை ஒழிய மற்றபடி வேறு முக்கிய காரணங்கள் ஒன்றும்.
அப்படி என்று சொல்றதுக்கு இல்லையாண்ணா, இது ஒரு டிவி, எங்களுக்கு நாங்கள் ஜூம்லான்னு இருக்கிறோம்.
ம்.
அப்படி சொல்லாதீங்க. விரும்பினா தவிர மொத்த காட்டுங்கோ. நற்செய்திக்கு காட்ட மாட்டேன், நற்செய்தியை காட்ட தம்மணுமோ மற்றது காட்ட வேணுமோ அப்படி என்று இல்லை தானே, அது உங்களோட விருப்பம்.
இது அது பிரச்சனை இல்லையம்மா. அது சில விடயங்களை நான் சில சில விடயங்களை சில விடயங்களை நான் எல்லாம் நான் இப்போது கூறினேனே, சில விடயங்களை உங்களை நேரில் வந்து சந்திக்கும் போது அவைகளை தெரியப்படுத்தலாம் என்று இருந்தேன். அந்த சந்தர்ப்பங்கள் வரவில்லை, வரும்போது கூறுகின்றேன். மற்றது தை மாதத்திலிருந்து நான் அதை நெறிப்படுத்துகின்றேன்.
நாங்கள் இதுதான். அப்போ எந்த மொத்த காட்டுறதுல யார் என்னத்தை கேட்கறது, என்னத்தை பார்க்கறது?
<laughs> ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அதுக்காக நாங்கள் மேக்கப் லேடிட்ட போய் வரையல.
ஓகே ஓகே, நன்றி நன்றி.
அது
வணக்கம் வாணி.
வணக்கம்.
ஆம், நானும் கேட்டிருந்தேன் கவிதைகளை இலக்கியங்களை எல்லாம் மிகச் சிறப்பாக எழுதியிருந்தார்கள். ஜெயந்தங்கராஜாவும் டேவிட் அண்ணாவும் இன்றைக்கு இன்றைய நாள் எங்கள் தலைவரின் பிறந்த நாளை அழகாக கொண்டு வந்திருந்த கவிதை மிகச் சிறப்பாக இருந்தது. டேவிட் அண்ணாக்கும் வாழ்த்துக்கள். ஜெ ஜெயம் தங்கராஜா என்ற கவிதையும் அந்த பிறந்த நாளை ஒட்டியது. ஆம், ஏனையவர்களுடைய கவிதையும் மிகச் சிறப்பாக இருந்தது. இலக்கியங்களும் அஹ் நன்றாக இருந்தது. ஜெயா நடேசன் நேவிசக்கா அந்த இலட்சியம், அந்த அலட்சியம் செய்யாதவங்க கொண்டு அந்த அன்பை அலட்சியம் செய்யக்கூடாது. ஜெயா நடேசன் தீக்கோழியை எடுத்துக்கொண்டு வந்தார்.
ஆம், தீக்கோழி ஆப்பிரிக்க நாட்டு பறவையா இல்லது ஆஸ்திரேலியாவின் தேசிய பறவையாக இருக்கிறது? ஆப்பிரிக்க நாடோ என்ற ஒரு கேள்வி எனக்கு இருந்தது. ஐயா எழுதியிருந்தவா தெரியல, நான் அதை இன்னும் தேடவில்லை.
ஆப்பிரிக்கா நாட்டிலான் அது முதல் முதல் உற்பத்தியானது. ஆப்பிரிக்கா நாட்டில்.
உற்பத்தியானதா உருவாயினது. ஆம், நான் அதை நேரில் கண்டேன் ஆஸ்திரேலியாவில். மிக வேகமாக ஓடக்கூடிய ஒரு பறவை. ஆம், ஆஸ்திரேலியாவின் தேசிய பறவையாகவும் அது இருப்பது மகிழ்ச்சிக்குரியது. அழகான அந்த தகவலை தகவல் தாங்கிய உங்களுடைய கவிதைக்கும் வாழ்த்துக்கள். ஜெயம் தங்கராஜாக்கும் வாழ்த்துக்கள். எல்லோரும் அழகாக எழுதியிருந்தீர்கள். இலக்கியத்துக்கும் வாழ்த்துக்கள். நன்றி.
வணக்கம் வாணி, வணக்கம்.
வ- வணக்கம் வாங்க.
இன்று இன்று தினமொரு பாவம் கவிதை அந்த தீக்கோழியும் அலட்சியம் என்றும் தான் தந்திருந்தார்கள். இலக்கியமாக ம், தே- தேசிய தலைவரை பற்றி இலக்கியம் இலக்கியமாக தந்திருந்தது ஜெயந்தங்கராஜா. கல்லறல் பேசுவதில்லை என்று அவர் இலக்கியத்தில் வந்திருந்தார். மரணித்த ம மரண மரணிக்கா மரணித்த மாவீரர்கள் என்று சியா நடேசன் தந்தது. எழுபத்தொராவது பிறந்த ந- நாளுக்காக கவிதை தந்த டேவிட் அண்டன் அண்டனி அவர்களை மிகவும் சிறப்புடன் வரவேற்கின்றேன். நீங்கள் வந்து ஒவ்வொரு மா ஒவ்வொரு கிழமையும் இந்த கவிதைகளை தந்து எங்களுக்கும் தாருங்கள். சிந்தனை தர மாதிரி அதுக்கும் நீங்கள் ஒரு குறித்து வைத்து எழுதி அந்த கவிதைகளை எங்களுக்கும் அஹ், தாருங்கள் என்று கூறிக்கொண்டு நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம். நன்றி, வணக்கம்.
நன்றி.
ஆ, இந்த நேரம் நாங்கள் செய்தியை போட்டுவிட்டு குடும்பங்களை நிகழ்ச்சி.